சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் பணம் மூன்று மடங்காக உயர்ந்துள்ளது. இந்தியாவின் பெரும் கோடீஸ்வரர்கள் ஏராளமானோர் மற்றும் பல நிறுவனங்கள் சுவிட்சர்லாந்து வங்கிகளில் கோடிக்கணக்கான பணத்தை இருப்பு வைத்துள்ளனர். இந்தியாவில் இது பெரும்பாலும் கருப்பு பணமாகவே கருதப்பட்டாலும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகளோ இதை சட்டப்பூர்வ சொத்தாகவே கருதுகின்றனர். கடந்த ஆண்டு தங்கள் நாட்டு வங்கிகளில் இருப்பு டெபாசிட் செய்யப்பட்டிருந்த இந்தியர்களின் பணம் குறித்த விவரங்களை தற்போது சுவிஸ் தேசிய வங்கி வழங்கியிருக்கிறது. அதன்படி மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்க், அதாவது சுமார் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு கோடி அளவுக்கு இந்தியர்களின் பணம் சுவிஸ் வங்கிகளில் உள்ளது. இது முந்தைய ஆண்டை ஒப்பிடுகையில் மூன்று மடங்கு அதிகமாகும். இந்த பணம் பெரும்பாலும் வங்கிகள், நிறுவனங்கள் போன்றவற்றின் பணமாகும். தனிநபர் டெபாசிட் வெறும் பதினோரு சதவீதம் அளவுக்கே அதிகரித்து இருக்கிறது. தனிநபர் பணமாக கருதப்படுவது முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியன் சுவிஸ் பிராங்க், சுமார் ரூபாய் மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி. இது மொத்த பணத்தில் பத்தில் ஒரு பங்காகும். சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் பணம் இந்த அளவு அதிகரித்து இருப்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு இதுவே முதல் முறையாகும். அந்த ஆண்டில் மூன்று புள்ளி எண்பத்தி மூன்று பில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவுக்கு இந்தியர்களின் பணம் இருந்தது. சுவிஸ் வங்கிகளில் சாதனை அளவாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவுக்கு இந்தியர்களின் பணம் இருந்தது. பின்னர் அது படிப்படியாக சரிவடைந்து வருகிறது. அதே நேரம் இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய சில ஆண்டுகளில் மட்டும் சிறிது ஏற்றம் கண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.